Tubetamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆட்சி அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு பல பில்லியன் டாலர்களை வண்டி வண்டியாக சரித்திருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஆட்சியில் இருந்தால் குடும்பங்கள் செழிக்கும் என்பதற்கு இதைவிட வேறு உதாரணம் இல்லை. அது தொடர்பான செய்திகள் சிந்திக்க வைக்கின்றன. டொனால்ட் ட்ரம்பினுடைய குடும்ப வெற்றிக்கு பின்னால் சீனர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பது இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவமாக இருக்கின்றது. இரண்டாவதாக இன்றைய முக்கிய செய்தியில் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதற்கு சிறார்களுக்கான அனுமதியை நிறுத்துவதாக பிரிட்டன் முடிவெடுக்க இருக்கின்றது. 16 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்கள் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதற்கான கட்டுப்பாடு அங்கும் வர இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவதாக தமிழகத்தின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் 40 வருடங்களுக்கு மேலாக தமிழகத்தில் தங்கி இருக்கின்ற இலங்கை தமிழர்களை நாடற்றவர்கள் என்று நடுவண் அரசு கூறக்கூடாது, அவர்களுக்குரிய குடியுரிமையை வழங்க வேண்டும் என்று கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். இது தேர்தல் காலத்தில் எழுதப்பட்ட ஒரு கடிதமாக இருக்கின்றது. வை கோபாலசாமி தான் வாழ்க்கையில் பெரும் தவறுகளை இழைத்து விட்டதாகவும் அரங்கேற்றம் திரைப்படத்தில் வருகின்ற கதாநாயகியை போல தன்னுடைய வாழ்க்கையை தானே அழித்தேன் என்று கூறுகின்றார். அரங்கேற்ற நாயகி திரைப்படத்தில் விபச்சாரம் செய்தார். வை கோபாலசாமி என்ன செய்தார் என்பதை அவர் விளங்கப்படுத்தி இருக்கின்றார். அமெரிக்க அதிபரினுடைய குடும்பம் கிரிப்டோ என்கின்ற டிஜிட்டல் நாணயத்தின் மூலமாக 1.2 பில்லியன் டாலர்களை உழைத்திருக்கின்றது என்றும் இந்த பணத்தை உழைப்பதற்கான வசதிகளை சட்ட ரீதியான நடவடிக்கைகளின் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்தி தன்னுடைய குடும்பத்திற்கு லாபகரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டார் என்று இன்று காலை வெளியாகி இருக்கின்ற பெர்லின்ஸ்க பத்திரிகையினுடைய சிறப்பு ஆக்கம் ஒன்று தெரிவிக்கின்றது. அமெரிக்காவில் இருந்த அதிபர்களினுடைய குடும்பங்கள் இதுவரை காலமும் ஈட்டாத பெருந்தொகை பணத்தை டொனால்ட் ட்ரம்பினுடைய வியாபார குடும்பம் பெரும் பணத்தை சேகரித்து விட்டதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினாலும் அவருடைய மகன்களாலும் கூடவே அவருடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவினாலும் மற்றும் டொனால்ட் ட்ரம்பினுடைய விசிறிகளாக இருக்கின்ற பல கோடீஸ்வரர்களினாலும் உருவாக்கப்பட்ட வேர்ல்ட் லிபர்டி ஃபைனான்ஸ் என்கின்ற WLF என்கின்ற அமைப்பு இந்த கிரிப்டோ நாணயத்தின் மூலமாக பெருந்தொகையான பணத்தை சம்பாதித்திருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் அமைக்கப்பட்ட இந்த அமைப்பானது 16 மாதங்களில் 1.2 பில்லியன் டாலர்களை வாரி போட்டிருப்பதாகவும் அது கூறுகின்றது. இதன் மீதான கட்டுப்பாடுகளை டொனால்ட் ட்ரம்ப் தளர்த்தி தளர்த்தி செல்லுகின்ற காரணத்தினால் தன்னுடைய குடும்பத்திற்கு வாய்ப்பாக அவர் செயற்படுகின்றார் என்பது குற்றச்சாட்டாகும். சீனாவில் பிறந்த ஜஸ்டின் சன் என்கின்ற 35 வயது நபர் கிரிப்டோ நாணயத்தின் முக்கியமான ஒருவராக இருக்கின்றார். இவர் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றவுடன் முதலில் 35 மில்லியன் டாலர்களையும் பின்னர் 75 மில்லியன் டாலர்களையும் முதலீடாக அந்த நிறுவனத்தில் செய்திருக்கின்றார். இதற்கு முன்னதாக ஜோ பைடன் காலத்தில் இவர் கிரிமினல் குற்றச்சாட்டுகளுக்குள் சிக்கப்பட்டவர் என்பதும், டொனால்ட் ட்ரம்ப் வந்த பின்னர் இவருடைய காலம் பொற்காலமாக மாறியிருப்பதாகவும் இவர் கிரிப்டோ பில்லியனர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கை டொனால்ட் ட்ரம்ப் 2025 ஆண்டு இடைநிறுத்தம் செய்திருக்கின்றார். இதுபோல இன்னொரு சீனர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கும் இப்பொழுது அதிபருக்கு எழுதப்பட்ட கடிதத்தினால் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. எப்படி அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் ஜோ பைடன் தன்னுடைய மகன் ஹண்டர் பைடனுக்கு பலவேறு ஊழல் குற்றச்சாட்டுகளில் தானாகவே பொது மன்னிப்பு வழங்கி பதவியை விட்டு சென்றாரோ அது போன்ற ஒரு நிலையாக இருக்கின்றது. அடுத்தவரும் ஒரு சீனர் தான். எனவே அமெரிக்க அதிபரனுடைய குடும்ப பொருளாதார ஆதிக்கத்தில் சீனர்கள் முக்கியமான பாத்திரம் வகிப்பதானது அமெரிக்கா சீனா இடையே உண்மையில் வர்த்தக போர் ஒன்று நடைபெறுகின்றதா என்ற கேள்வியையும் எழுப்புவதாகவே இருக்கின்றது. இன்று குடும்ப ஆதிக்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ரஷ்ய அதிபரனுடைய செல்வம் வரையறை அற்றதாகவும் தான் நினைத்ததை செய்வதற்கான அதிகார உச்சத்திலும் ரஷ்யா என்ற நாட்டில் அவர் அதிகார பீடத்தில் இருப்பது போல டொனால்ட் ட்ரம்ப், ஜி ஜின்பிங் போன்ற தனிப்பட்ட தலைவர்கள் உலகத்தின் சக்தி மிக்கவர்களாகவும் சக்தி மிக்க குடும்பங்களாகவும் மாறியிருக்கின்ற நிலையில் இதுபோல ஐரோப்பாவையும் ஒரு வல்லரசாக மாற்றுவதாக இருந்தால் குடும்பங்கள் தனிநபர் என்ற நிலைக்கு ஐரோப்பா மாறாவிட்டால் இவர்களுடன் போட்டியிட்டு ஐரோப்பாவை வெற்றி பெற செய்ய முடியுமா என்பது கேள்விக்குறியாகும். இவர்கள் நினைத்தவுடன் ஒரு சட்டம், நினைத்தவுடன் ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய அளவிற்கு அதிகார கட்டிலில் இருக்கின்றார்கள். ஆனால் ஐரோப்பாவில் ஒரு விடயத்தை பல மாதங்கள் ஆய்வு செய்து அது அமுலுக்கு வருவதற்கு முன்னர் பல வருடங்கள் உருண்டோடி விடுவதனால் இவர்களினால் இந்த மூன்று தலைவர்களையும் வெல்வது இயல்பாகவே கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. முன்னைய ஆய்வுகளின்படி கம்யூனிச சர்வாதிகாரம் 20 வருடங்களில் அடைகின்ற முன்னேற்றத்தை சரியான ஒரு ஐரோப்பிய ஜனநாயகம் அடைவதற்கு 100 ஆண்டுகள் எடுக்கும் என்றும் பழைய பொருளியல் நூல்கள் கூறுகின்றன. இந்தியாவில் 40 வருடங்களுக்கு மேலாக வசிக்கின்ற இலங்கை தமிழர்களை நாடற்றவர்கள் என்று இந்தியாவினுடைய நடுவண் அரசு வரையறை செய்யக்கூடாது. அவர்கள் ஏற்கனவே இயற்றிய ஒரு சட்டம் அப்படித்தான் வரையறையும் செய்திருக்கின்றது. ஆகவே அதை மாற்றி அவர்களுக்கு குடியுரிமையும் நீண்ட காலம் வாழ்வதற்கான விசா அனுமதியையும் வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்திய பிரதமருக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். இந்த கடிதம் மு. கருணாநிதி அவர்கள் எழுதிய கடிதங்கள் போல 10ஓடு 11ஆக போய்விடுமா இல்லையா என்பது தெரியவில்லை. ஆனால் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்திலே பாஜகவினுடைய இந்த செயலை Tamil மக்களுக்கு விண்டுரைப்பதன் மூலமாக பாஜகவினுடைய தேர்தல் வெற்றிக்கு இந்த கடிதம் ஒரு சவாலாக அமையுமா என்ற எண்ணத்தையும் கடிதம் ஏற்படுத்துவதாக இருக்கின்றது.
தற்பொழுது தமிழகத்தில் 89,000 இலங்கை தமிழர்கள் இருக்கின்றார்கள். இவர்களில் பெருந்தொகையானவர்களுக்கு விசா அனுமதியோ குடியுரிமையோ கிடையாது. 40% தமிழகத்திலேயே பிறந்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த நாட்டிற்கு சொந்தம் என்று தெரியாத நிலையும் இருக்கின்றது. இதையெல்லாம் குழப்பமாக வைத்திருப்பதற்கு முன்னர் மலையக தமிழர்களுக்கு ஏற்பட்ட அதே பிரச்சனை இன்று இலங்கை தமிழர்களுக்கு தமிழகத்தில் ஏற்படுவதாக இருந்தால் ஆட்சிகள் என்ன வகையில் மலையக தமிழர்களினுடைய குடியுரிமை தொடர்பாகவும் அவர்கள் இந்தியாவிற்கு எடுத்துச் செல்லப்பட்ட நடவடிக்கைகள் மூலமாகவும் கற்றுக்கொண்ட பாடம்தான் என்ன என்பதை தமிழக முதல்வரிடம் மத்திய அரசு கேட்குமா தெரியாது. தமிழகத்தின் முக்கிய தலைவர்களில் ஒருவராகிய மதிமுக வை கோபாலசாமி தான் பல அரசியல் தவறுகளை இழைத்து விட்டதாகவும் அதை இப்பொழுது தான் ஒப்புக்கொள்வதாகவும், அரங்கேற்றம் பட நாயகி எப்படி குடும்பத்திற்காக விபச்சாரம் செய்து அழிந்து போனாரோ அதுபோல அரசியல் விபச்சாரத்தை செய்துவிட்டேன் என்ற பொருள்பட தன்னுடைய கண்ணீர் உரையை ஆற்றியிருக்கின்றார். அவருடைய முக்கியமான விளக்கம், பொருத்தமான தருணங்களில் தான் சரியான முடிவுகளை எடுக்கவில்லை என்றும் அவர் வருத்தத்துடன் இப்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கின்றார். அதில் முக்கியமானது, தன்னை 19 மாதங்கள் சிறையில் தள்ளிய தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுடன் சிறையிலிருந்து வந்து வைத்துக் கொண்ட அரசியல் கூட்டு தன்னுடைய தியாகத்தையே நாசமாக்கிவிட்டது என்றும், அதன் மூலமாக மதிமுக 20 ஆசனங்களை வெற்றி பெறும் என்றும், அதேவேளை திமுகவுடன் கூட்டு வைத்தால் ஓர் ஆசனம் கூட கிடைக்காது என்ற நிலை இருந்த காரணத்தினால் ஜெயலலிதாவுடன் கூட்டு வைத்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் அவர் ஜெயலலிதாவுடன் கூட்டு வைத்ததன் பின்னதாக வெற்றி பெற்ற மதிமுகவினர் பல்டி அடித்து ஜெயலலிதாவுடன் சேர்ந்தால் மதிமுகவினுடைய முடிவு சரியா இருக்குமா இல்லையா என்பதை வை கோபாலசாமி சரியான முறையில் கண்டுபிடிக்க தவறியிருந்தார் என்பதை அவர் இன்று புரிந்திருப்பாரா தெரியாது. தான் பல பிழைகளை செய்து தன் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக் கொண்டதாகவும் அதனால் தான் இன்று இந்த நிலை அடைந்திருக்கின்றேன் என்றும் அவர் கூறியிருப்பதானது அவரை ஆராதித்தவர்களுக்கு பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தலாம். வை கோபாலசாமி தேர்தல் முடிவுகளை எடுக்கின்ற பொழுதும் வெற்றியில் பின்தங்கிய பொழுதும் அவருடைய முடிவுகள் தவறானதாகவே அமைந்திருந்தன. அதற்கான பிரதிபலிப்பே மதிமுகவினுடைய இன்றைய நிலையாக இருப்பதையும் அவர் ஒப்புக்கொண்டார். தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற தேர்தலில் அவருடைய பிரச்சாரம் இப்படி இருக்கின்றது. இதுவரை தவறிழைத்த வை கோபாலசாமி இனிமேல் சரியாக செய்வார் என்பதற்கு அவரிடம் இருக்கின்ற திட்டம் என்ன என்பதை அந்த செய்தியில் காண முடியவில்லை. சிறு பிள்ளைகள் சமூக வலைத்தளங்களை பாவிப்பதை கட்டுப்படுத்த இருப்பதாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டெமர் அறிவித்திருக்கின்றார். ஆஸ்திரேலியா பாணியில் இந்த தடை பிரிட்டனிலும் வர இருப்பதாக கூறுகின்றார். இதன் மூலமாக சிறு பிள்ளைகள் பகுடிவதை செய்கின்றார்கள், குரூர மனம் கொண்டவர்களாக மாறுகின்றார்கள், மிக மோசமான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள். இதற்கு சமூக வலைத்தளங்கள் காரணமாக இருக்கின்றன. ஆகவே அதை தடுப்பதற்கான நடவடிக்கை சிறப்பாக 16 வயதிற்கு கீழ்ப்பட்டவர்களை கட்டுப்படுத்த இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். ஸ்பானியா, கிரேக்கம், சுலோவேனியா போன்ற நாடுகளிலும் சுவிட்சர்லாந்திலும் இருக்கின்ற தடையை பின்பற்றி பிரிட்டனிலும் இது வர இருக்கின்றது. அதுபோல டென்மார்க்கிலும் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது இதை தடுப்பதற்காக. இதை ஏன் தடுக்க வேண்டும்? சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற பொழுது அதில் பதிவு செய்பவர்களில் மனநிலை குன்றியவர்கள், மனநிலை குன்றாதவர்கள் என்கின்ற வேறுபாடு இல்லாமல் அதில் பதிவுகளை செய்து கொள்ளலாம். எனவே மனநிலை குன்றியவர்கள் செய்கின்ற பதிவுகளையும் சிறார்கள் பார்க்கின்ற பொழுது அதை சரியென்று எண்ணிவிடக்கூடிய சூழல் இருக்கின்றது. ஆகவே சரியாக பிரித்தறிவதற்கு இது மிக மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதைவிட முக்கியம், இன்றைய பிள்ளைகள் இரவு நேரத்தில் 2-3 மணி வரை சமூக வலைத்தளங்களையும் டிக்டாக் போன்றவற்றையும் பார்த்து உறங்காமல் பாடசாலைகளுக்கு வந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் அவர்கள் தரமற்ற ஒரு தலைமுறையாக உருவாவதற்கு சமூக வலைத்தளங்கள் காரணமாக இருக்கின்றது என்பதை சமூக வலைத்தளங்கள் என்றும் ஒப்புக்கொண்டதாகவும் இல்லை. ஆனால் யதார்த்தம் என்பது சமூக வலைத்தளங்கள் பிள்ளைகளை அழிப்பதில் மிக முக்கியமான பாத்திரம் வகிக்கின்றன என்றால் அது மிகை கூற்று அல்ல. இல்லாவிட்டால் இந்த நாடுகள் இதை தடை செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.